ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து ஏழாம் திருமொழி. இது ஏழாவது பாசுரம். பாசுரம் அப்படி இருக்கு. சிறுகுழல் கனிவாய் திருவினை பிரிந்த கொடுமையற் கடுவிசை அரக்கன் கிரி விழித்து இலங்கு மணிமொழி பொறி செய்து இலங்கை பாழ்படுத்தற்கு எண்ணி வரிசிலை வளைய வடுசரந்துறந்து மறிகடல் நெறிபட மலையால் அரிகுலம் பணிகொண்டு அலைகடல் அடைத்தான் அரங்கமாநகர் அமர்ந்தானே. சுரிகுழல் கனிவாய் திருவினை பிரிந்த கொடுமையில் கடுவிசை அரக்கன் எரிவிழித்து இலங்கு மணிமுடி பொடி செய்து இலங்கை பாழ்படுத்தற்கு எண்ணி வரிசிலை வளைய வடுசரம் துறந்து மறிகடல் நெறிபட மலையால் அரிகுலம் பணிகொண்டு அலைகடல் அடைத்தான் அரங்கமாநகர் அமர்ந்தானே. சுரிகுழல் கனிவாய் திருவினை பிரிந்த சீதையை சொல்கிறார். சுரிகுழல் சுருண்ட முடியும் கனியை போன்ற வாயுமுடைய திருவினை சீதா பிராட்டியை பிரிந்த கொடுமையில் அந்த துக்கத்தில் கடுவிசை ரொம்ப கோபத்தோடு இருந்தார் ராமன். கடுவிசை குருந்த கோபத்தோடு என்ன பண்ணார்? அரக்கன் எரிவிழத்து இலங்கு மணிமொழி பொடி செய்து அரக்கன் இராவணனுடைய எரி விழுத்து இலங்கு அக்னியை கக்கிறதான் அந்த அந்த அவர் கிரீடம். அப்படி அக்னியை கக்கி கொண்டிருக்கிறது. அப்படி அக்னியை உமிழ்ந்து கொண்டு நெருப்பை உமிழ்ந்து கொண்டு பிரகாசமாக இருக்கிற அவனுடைய மணிமுடி பொடி செய்து அவனுடைய கிரீடங்களை அழித்து, அப்படின்னா அவனுடைய தலைகளை வெட்டின்னு அர்த்தம். இலங்கை பாழ்படுத்தற்கு எண்ணி இலங்கையை அழிக்க வேண்டும் அப்படிங்கிற நினப்பில் வந்துட்டார் ராமன். இதனால் சுரிகுடல் கனிவாய் திருவினை பிறந்து கொடுமையில் கடுவிசை மிகுந்த கோபத்தோடு அரக்கன் எரிவிழித்து இலங்கு மணிமுடி பொடி செய்து இலங்கை பாழ்படுத்தற்கு எண்ணி. அந்த சமயத்தில் என்னாச்சு, நடுவில் கடல் இருக்குது. வரிசிலை வளைய அப்படின்னா அந்த கடல் ராஜனை வழிவிடுன்னு கேட்டார், அவர் வரல. தர்பசயனத்தில் தவமெல்லாம் செஞ்சார், அவன் வரல. நான் இப்பொழுது இந்த கடலை வற்றடிக்கிறேன் அப்படின்னு வரிசிலை வளைய அடுசுரந்துறந்து அப்படின்னா சரத்தை விடலை, அப்படி பிடிச்சி நிற்கிறார். வரிசிலை வளைய அடுசுரம் துறந்து அப்போ பண்ணோடனே சமுத்திரராஜன் வந்தார். மறிகடல் நெறிபட, அந்த கடல் தடுப்பாக இருக்கிற, அதாவது இலங்கைக்கும் இவர் இருக்கிற இடத்துக்கும் நடுவில் இருக்கிற அந்த கடல் நெறிபட இவரோட வழிக்கு வர, மலையால் அரிகுலம் பணி கொண்டு அலைகடல் அடைத்தான். மலைகளை கொண்டு, அரிகுலம்னா வானரங்களை, வானர்குலத்தை கொண்டு அந்த கடலை அடைத்தான் அவன் அரங்கமாநகர் அமர்ந்தானே. இந்த வரிசிலை வளைய அடுசுரந்துணர்ந்து மறிகடல் நெறிபட அப்படின்னா அந்த மாதிரி நினப்பில் இருந்தார் ராமர். சாகரம் சோஷயிஷ்யாமி, இந்த சாகரத்தை நான் வற்றடிக்கிறேன் அப்படின்னு நிற்கிற போது அந்த மறிகடல் நெறிபட அவர் துண்டரவர் மலையால் அரிகுலம் பணி கொண்டு அலைகடல் அடைத்தான் அரங்கமாநகர் அமர்ந்தானே. உங்களால் இந்த சீக்வன்ஸ் புரிஞ்சிக்க முடிகிறது. சீதையை பிரிந்த அந்த கொடுமையில் மிக்க கோபத்தோடு இருந்தான் ராமன். அவன் இந்த அரக்கனான ராவணனுடைய தலையை வெட்டி அந்த இலங்கையை அழிப்பதற்காக எண்ணினான். ஆனால் அந்த காரியத்துக்கு இடைஞ்சலாக இருந்து நடுவில் இருக்கிற கடல், அந்த கடலை வற்றடிப்பேன் என்று வரிசிலை வளைய அடுசுரம் துறந்து வரிசிலை வளைய அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். சுரம் திறந்து இந்த சமுத்திரத்தை வற்றடிப்பேன் என்று நிற்க அந்த கடல் அரசன் வழிபட, இவனுடைய நெறிபட மலையால் அரிகுலம் கொண்டு வானரங்களை கொண்டு அலைகடல் அடைத்தான் அரங்கமாநகர் அமர்ந்தானே அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இந்த பாசுரத்தை பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். சுரிகுழல் கனிவாய் திருவினை பிரித்த கொடுமையிற் கடுவிசை அரக்கன் எழிவிழுத்து இலங்கு மணிமுடி பொடி செய்து இலங்கை பாழ்படுத்தற்கு எண்ணி வரிசிலை வளைய அடுசுரந்துறந்து மறிகடல் நெறிபட மலையால் அரிகுலம் பணி கொண்டு அலைகடல் கடைத்தான் அரங்கமாநகர் அமர்ந்தானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.